ராதே கிருஷ்ணா. இன்று ஆங்கில புத்தாண்டு நமது தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில் எம்பெருமானுடைய ராஜ தரிசனம். மார்கழி மாதம் பதினேழாவது நாள், இன்று பதினேழாவது பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலன் இன்று ராஜகோபாலனாக விசேஷ தலப்பாக போட்டுண்டு ஐஸ்வர்ய ஆபரணங்கள் சாத்திண்டு அரசாளக்கூடிய செங்கோல் வீரவாளோடு கம்பீரமாக ராஜகோபாலனாக சேவை சாதிக்கிறார். பக்கத்தில் ரகுமாயி தாயார் மார்கழி மாதம் ஒரு கிளி இல்லை ரெண்டு கிளி வச்சுண்டு அந்த ஆண்டாள் பிராட்டியார் போல அஷ்டைஸ்வரியங்களை அனுகிரகம் பண்றார். குருஜி ஆராதனை பண்ண உற்சவர் பாண்டுரங்கன் ருக்மணி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய அனுகிரகம், ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம் நமக்கு கிடைக்க சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ஜெய் குருஜி.